الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொரு வாரமும் இந்த அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகள் பற்றிய அந்த பாடத்தை நாங்கள் படித்து வருகின்றோம். அந்த வகையிலே சென்ற வாரம் இறுதியாக நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கற்றுத்தந்தார்கள். ஒரு மனிதர் ஒரு துஆவை ஓதும் பொழுது, அல்லாஹுடைய பெயரை கூறி ஓதும் பொழுது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த துஆவை ஓதிவிட்டு ஒருவர் தன்னுடைய தேவையை கேட்டால் Allah நிச்சயமாக விடையளிப்பான். அதே நேரத்திலே அவன் கேட்டதை கொடுப்பான், அவன் அழைத்தால் அதற்கு விடையளிப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸை நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். நாங்கள் உண்மையிலே அல்லாஹுடைய இந்த Allah என்பதும் நாங்கள் வணங்கக்கூடிய இறைவனுக்கு பெயர் Allah என்பது எங்களுக்கு தெரியும். எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெயர்கள் பொதுவாக இறைவன் என்று அழைக்கின்றோம். அதற்கு முன்னால் உள்ள ஒரு காலத்திலே இப்போ அது மிக குறைவு. ஆண்டவன் என்று அழைத்த காலங்களும் இப்பொழுதும் அழைத்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவன் என்றும் பொழுது நாங்கள் இரட்சகன் என்றும் பொழுது ரப்பு என்று சொல்லுகின்றோம். அதே நேரத்திலே இலாஹ் என்றால் வணங்கப்படக்கூடியவன், அதாவது உலகத்திலே வணங்கப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் ஆலிஹா தெய்வங்கள் என்று கூறப்படும் இலாஹுன் என்ற சொல். உண்மையிலே இந்த இலாஹுன் என்றது இது ஒரு பொதுவான சொல். ரப்பு என்பதும் பொதுவான சொல். எங்களுடைய ரப்பு, ரப்பின் பெயர் Allah. இன்னும் ஏராளமான பெயர்கள் இருக்கின்றன. எங்களுடைய ரப்பு Allah என்று. அதனால்தான் சில நேரத்திலே தமிழ் மொழியிலே இல்லாவிட்டாலும் இந்த இங்கிலீஷிலே சில நேரங்களில் அந்த டிரான்ஸ்லேஷன், இந்த கலிமாக்களுக்கு லா இலாஹ இல்லல்லா என்ற அந்த கலிமாவுக்கு அதை மொழிபெயர்க்கும் பொழுது ஒரு தவறு அந்த இடத்திலே விடப்படுகின்றது. There is no God but Allah என்று அநேகமான புத்தகங்களிலே அப்படித்தான் மொழிபெயர்க்கப்படுகின்றது. அதாவது நோ கோட் பட் Allah என்றால் அல்லாவை தவிர இறைவன் இல்லை என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையிலே நாங்கள் தமிழிலே மொழிபெயர்க்கும் பொழுது உண்மையாக வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. அப்படி என்றால் வணங்கப்படுகிறார்கள். உலகத்திலே மரம் வணங்கப்படுகிறது, மலக்குகள் வணங்கப்படுகிறார்கள், கல்லுகள் வணங்கப்படுகின்றன, நெருப்பு வணங்கப்படுகிறது, மாடு வணங்கப்படுகிறது, எத்தனையோ உலகத்திலே வணங்கப்படுகிறது. ஆனால் வணங்கப்படுவதற்கு உண்மையாக தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இதுதான் இந்த கலிமாவுடைய அர்த்தம். லா மஅபூத பிஹக்கின், உண்மையாக வணங்க தகுதியான. இது சில நேரங்களில் அந்த அகீதாவை சரியான முறையிலே புரிந்தவர்கள் அதை மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது there is no true God என்று உண்மையாக வணங்கப்படக்கூடியவன் என்றது வந்து. ஆனால் அநேகமான புத்தகங்களிலே இது என்றால் சில நேரங்களிலே அதிலே கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது என்றால் என்ன வந்து வணங்கப்படுபவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லைன்னா உலகத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வணங்கப்படுகிறார், இன்னும் கல் வணங்கப்படுகிறது, இப்படி சிலைகள் வணங்கப்படுகின்றது என்றால் வணங்கப்படுகிறது. ஆனால் வணங்கப்பட தகுதியானவன், உண்மையான வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே எங்களுடைய அந்த சொற்பிரயோகத்திலே சில நேரங்களிலே முன்னர் ஒரு தர்ஜுமத்துல் குர்ஆன் அந்த கல்லே கூட தற்பொழுது திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. முந்தி இறைவன் என்று மட்டும் அப்படியே இறைவன் என்றது. ஆனால் இப்பொழுது உங்கள் இறைவன் Allah என்று, எமது இறைவன் Allah என்பது. ஏன் அந்த Allah என்பதற்கு அவ்வளவு அது மிக மகத்துவமான ஒரு பெயர். எங்களுடைய நாங்கள் வணங்கக்கூடிய அந்த இறைவனுக்கு பெயர் Allah என்பதுதான் முதலாவது பெயர். அதனால் தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது குலிது அல்லாஹ அவிதுர் ரஹ்மான், நீங்கள் Allah என்று அழையுங்கள் அல்லது ரஹ்மான் என்று அழையுங்கள், ஐயம் மா ததுஉ, நீங்கள் எதை அழைத்தாலும் ஃபலஹுல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. எனவே இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய மிக முக்கியமாக ஹதீஸ்களிலே அந்த இஸ்முல் ஆலம் என்பது மகத்துவமான எல்லாத்தையும் விட சிறந்த பெயர் என்ன? ஏராளமான பெயர்கள் அல்லாஹ்வுக்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆனால் சிறந்த பெயர், ஆக சிறந்த பெயர் வந்து நாங்கள் எல்லோரும் எப்பொழுதும் மொழியக்கூடியது, ஒவ்வொரு நாளும் மொழியக்கூடியது இந்த Allah என்பதுதான். அதனால்தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு Allah தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது இன்னனி அன் Allah, நிச்சயமாக நான் தான் Allah என்றுதான் Allah அறிமுகப்படுத்துகிறார். நான் தான் Allah. வாக்கிமி ஸலாத்த லிதிக்ரி, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்னை ஞாபகம் செய்வதற்காக வேண்டி. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் பல இடங்களிலே அல்லாஹ் தாலா Allah என்று அறிமுகப்படுத்துகின்றார். எனவே இந்த இஸ்முல் ஆலம் என்பது உயர்ந்த பேரு Allah தான் என்பதற்கு நாங்கள் ஹதீஸிலே பார்க்கும் பொழுது அபூ புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமிஅ ரஜுலன் யகூல், ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்கள் கூறுவதை கேட்கின்றார்கள். அந்த மனிதர் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த அல் அஹத் அஸ்-ஸமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த துவாவை ஒரு மனிதன் ஓதுகிறார். ஓதுவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவியுறுகின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த அல் அஹத் அஸ்-ஸமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே கூறுகின்றார்கள், லகத் சஅல்தல்லாஹ பில் இஸ்மில்லதி இதா சுஇல பிஹி அஅதா வ இதா துஇய பிஹி அஜாப. நீங்கள் ஒரு மகத்துவமான ஒரு பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்திலே கேட்டீர்கள். இதா சுஇல பிஹி, அதை கொண்டு கேட்கப்பட்டால், அல்லாஹ்விடம் அதன் மூலமாக கேட்டால் அஅதா, Allah கொடுப்பான். வ இதா துஇய பிஹி, அதன் மூலம் அந்த பெயர் மூலம் அழைக்கப்பட்டால், அப்படி என்றால் அதன் மூலமாக நாங்கள் துஆ கேட்டால் அஜாப, நிச்சயமாக அல்லாஹு தாலா விடையளிப்பான் என்பது. இன்னொரு ரிவாயத்திலே இதை இன்னும் அழுத்தமாக, வல்லதி நஃப்சி பியதிஹி, என்னுடைய ஆத்மா எவன் கைவசம் இருக்கின்றதோ என்ற அந்த சத்தியத்துடன் லகத் சஅலல்லாஹ, அல்லாஹ்விடத்திலே மிக பெரிய ஒரு பெயரை சொல்லி கேட்டுவிட்டார் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இது பல ரிவாயத்துக்களில் இந்த ஹதீஸ் பல ரிவாயத்திலே பல சொற்பிரயோகங்களுடன் வந்திருக்கிறது. இன்னொரு ரிவாயத்திலே வரும் பொழுது, அப்போ இந்த துவாவை உண்மையிலே இது ஊக்குவிக்கப்பட வேண்டியது, நாங்கள் மடனமிட வேண்டியது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த அல் அஹத் அஸ்-ஸமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து அவனுடைய திருநாமங்களை வைத்து, அவன் ஒருவன், அவன் தேவையற்றவன், அவன் பிறவும் இல்லை, பிறக்கப்படவும் இல்லை, யாரையும் பிறவும் இல்லை, வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை. இது எங்களுடைய காதுகளிலே கேட்காததுமல்ல, சூரத்துல் இஹ்லாஸிலே எங்களுக்கு பாடமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் சொல்லுகின்றார்கள். அந்த முதலாவதாக அந்த Allah என்ற வார்த்தை தான், அதன் மூலமாக நீங்கள் கேட்டால் துவா ஒப்புக்கொள்ளப்படும் என்பதாக. அதனால் தான் நாங்கள் அல்லாஹும்ம, எந்த துவாவை கேட்டாலும் நாங்கள் கேட்போம், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா. அல்லாஹும்ம என்பது யா Allah, அல்லாவே என்றுதான் நாங்கள் அல்லாவை அழைக்கின்றோம். யா Allah என்ற அந்த யாக்கு பகரமாக தான் நாங்கள் என்ன சொல்றோம், அல்லாஹும்ம என்று நாங்கள் அழைக்கின்றோம்.
இன்னொரு ரிவாயத்திலே அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இஸ்முல்லாஹில் அஅலம், இந்த Allah என்ற பெயருதான் மிக சிறந்த மிக கண்ணியமிக்க பெயர், Allah வைக்கப்பட்ட பெயர்கள். ஏனென்றால் அந்த Allah என்பது இலாஹ் வணங்கப்பட தகுதியானவன் என்ற அந்த சொல்லிலிருந்து வந்தது. எனவே வணங்கப்படக்கூடியவனுக்கு எல்லா பூரணமான பண்புகளும் இருக்க தகுதியானவன். அதனால் எல்லா சிஃபத்துக்களும் Allah எல்லா பண்புகளும் எல்லா பெயர்களும் இதிலே உள்ளடக்கப்படுகின்றது. ஏன்? வணங்கப்பட தகுதியானவனாக இருந்தால் நிச்சயமாக அவன் ரிஸ்க் அளிப்ப தகுதியானவன். வணங்கப்பட தகுதியானவனாக இருந்தால் அவன் சுகத்தை கொடுக்க தகுதியானவன். வணங்கப்படுவதற்கு தகுதியானவனாக இருந்தால் அவன் பாதுகாப்பதற்கு தகுதியானவன். எனவே அனைத்து எந்த செயலை எடுத்துக்கொண்டாலும் கூட அனைத்திலும் பூரணமாக இருப்பவன் தான் வணங்கப்படக்கூடியவன். அவனைத்தான் நாங்கள் வணங்குகின்றோம் என்று கூறிவிட்டு அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸிலே கூறுகின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்முல்லாஹில் அஅலம், அல்லாஹ்வுக்குரிய அந்த மகத்துவமான உயர்ந்த அந்த பேரு ஃபீ சுவரின் மினல் குர்ஆனி ஸலாஸ், மூணு சூறாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஃபில் பக்கரா, சூரத்துல் பக்கராவிலே, சூரத்து ஆல இம்ரானிலே, சூரத்து தாஹாவிலே, மூன்று சூரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஹதீஸ் ஹசன் என்ற அந்த தரத்திலே பதிவு செய்யப்படுகின்றது. பல இந்த ஹதீஸ்களுக்கு வரக்கூடிய ரிவாயத்துக்கள், அறிவிப்பாளர் தொடர்கள் அனைத்தையும் சேர்த்து இதற்கு முஹத்திசீன்கள் இந்த ஹதீஸ் ஹசன் என்ற அந்த தரத்திலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தரத்திலே ஒரு ஹதீஸாக பதிவு செய்திருக்கின்றார்கள். அதிலே கூறும் பொழுது ஒரு ஆயத்தை கூறுகின்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் பக்கராவிலே. அதற்கு முஹத்திசீன்கள் இந்த கருத்து எழுதும் பொழுது இதுதான் ஆயத்துல் குர்சி. ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம், முழுமையாக அப்படியே இருக்கக்கூடியது. அவனுடைய அர்ஷ பற்றி, அவனுடைய குர்சி, அவன் இருக்கக்கூடிய சிம்மாசனத்தை பற்றி, வசிஅ குர்சிஹு சமாவாதி வல் அர்த், அதாவது வானம் பூமியை விட்டு விசாலமானது என்று ஆழமாக சொல்லக்கூடிய ஒரு வசனம் தான் இந்த ஆயத்துல் குர்சி என்பது. உண்மையிலே இந்த ஆயத்துல் குர்சி என்பது ஒவ்வொருவரும் படிக்க வேண்டியது. இது தனியான ஒரு தலைப்பிலே பேசப்பட வேண்டிய ஒரு வசனம். லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம், நிலையானவன் அவன், எப்பொழுதுமே அவனுக்கு மரணம் என்பது வராது. லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம், அவனுக்கு தூக்கம் என்பது இல்லை, சிறிய தூக்கமும் இல்லை, அவனுக்கு கண்ணை செய்வதும் இல்லை, எதுவுமே இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரத்துல் பக்கராவிலே குறிப்பிடுகின்றார்கள். அந்த Allah என்று வரக்கூடிய அந்த சொல். இரண்டாவது சூரத்து ஆல இம்ரானிலே முதலாவது வசனம் அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம்.
அதே வசனம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் என்றது இரண்டாவது வசனம். மூன்றாவது சூரத்து தாஹாவிலே அல்லாஹு தாலா கூறுவான், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா. இந்த மூன்று சூரத்துக்களிலும் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு என்று தான் ஆரம்பிக்கப்படுது. ஆயத்துல் குர்சியிலும் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு என்று தான் ஆரம்பிக்கப்படுது. சூரத்து ஆல இம்ரானிலும் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம். இந்த சூரத்து தாஹாவிலும் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ என்றுதான் ஆரம்பிக்கப்படுது. அதனால் தான் இதை இமாம்கள் விவரிக்கும் பொழுது இந்த சொல்லிலே Allah என்ற சொல்லுக்கு தனியொரு மதிப்பு இருக்கின்றது. அதை தாண்டி தான் அந்த நாங்கள் வணங்கக்கூடிய அந்த இறைவனுக்கு அந்த பெயர் Allah என்பது ஒரு பெயர். எனவே Allah என்பது வெறும் அல்லாஹ்வுக்கு அடுத்த பெயர்கள் இருக்கிறது என்பது அல்ல, Allah என்பதுதான் முதலாவது பெயர். எனவே அந்த பெயர் மூலமா அதுதான் இஸ்முல்லாஹில் அஅலம் என்றது, உயர்ந்த, ஆக உயர்ந்தது. அதனால் தான் நாங்கள் பார்க்கின்றோம், அதாவது அரபிகள் பொதுவாக குரைஷ் காஃபிர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அவர்களுடைய அந்த சிலைகளுக்கெல்லாம் பேர் வைத்தார்கள், நிறைய பெயர்களை வைத்தார்கள். உஸ்ஸா, மனாத் இப்படி என்றெல்லாம் வைத்தார்கள் வந்து. ஆனால் எந்த ஒரு சிலைக்கும் Allah என்ற பெயரை வைக்கல அவன். எல்லா சிலைகளுக்கும் ஆலிஹத்துன்னு தான் சொன்னார்கள், ஆலிஹத்துன். சரி, இந்த பெயரை மாத்திரம் பயன்படுத்தவில்லை. ஏன்? இதை வந்து Allah அல்லாதவர்களுக்கு அவர்கள் பயன்படுத்தவில்லை. அதனால் தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது வல இன் சஅல்தஹும், நபியே நீங்கள் அந்த காஃபிர்களிடத்திலே கேட்டால், மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த், இந்த வானம் பூமியை படைத்தவன் யார் என்று கேட்டால் லயகூலுன் Allah, அவர்கள் அல்லாஹ்னு சொல்லுவார். அப்ப இந்த Allah என்ற அந்த பெயரை காஃபிர்கள் கூட அந்த நாங்கள் வணங்கக்கூடிய அந்த இரட்சகனை தவிர வேற யாருக்கும் அதை பயன்படுத்தவில்லை. அந்த அளவுக்கு அந்த Allah என்ற பெயர் அந்த முஸ்லிம் அல்லாதவர்களாலும் கூட கண்ணியப்படுத்தப்பட்டது. அதை கூட அவர்கள் என்ன செய்யவில்லை, தன்னுடைய சிலைகளுக்கு பாவிக்கவில்லை. எனவே அப்படியான ஒன்று ஏன் அனைத்தும் அந்த Allah என்பது என்ற அந்த சொல் என்பது மிக முக்கியமான ஒரு சொல். அதன் மூலமாகத்தான் நாங்கள் துவா கேட்கின்றோம். ஏன் அதுதான் அடிப்படை எங்களுக்கு தெரியும். ஆனால் பொதுவாக Allah என்ற சொல் இருந்தால் நாங்கள் இது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் வந்து பொதுவாக எங்களோட சமூகத்தில் இருக்கக்கூடியது குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ வரக்கூடிய அதிகமான துவாக்களை பார்க்கும் பொழுது எந்த ஒரு துவாவும் Allah என்று மட்டும் நீங்கள் திக்ர் செய்யுங்கன்னு வரல.
பொதுவாக ஹதீஸ்களிலே எந்த ஒரு தனி Allah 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 சொல்லி எங்கேயும் அந்த திக்ர் ஒன்று அப்படி ஒரு திக்ரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தரவில்லை. பொதுவாக எல்லா நாங்கள் தொழுகையை எடுத்துக்கொள்ளோமே, அல்லாஹு அக்பர் சொல்லுவோம், அல்லாஹு அக்பர். அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அதாவது கலிமத்தானி, இரண்டு கலிமாக்கள், ஹஃபீஃபத்தானி ஃபில் லிசான், நாவுக்கு மிகவும் இலேசானது, சகீலத்தானி ஃபில் மீசான், தராசிலே கடுமையாக பாரம் நன்மை தரக்கூடியது, ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அதாவது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இரண்டு கலிமாக்களை சொல்லும் பொழுது சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம், அதையும் அந்த சுபஹான அல்லாஹ்வை சேர்த்திருக்கிறது சுபஹான் அல்லாஹி என்று. அதே நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் கால சுப்ஹான் அல்லாஹி வபிஹம்திஹி மிஅத மர்ரா, அதாவது யார் சுப்ஹான் அல்லாஹி வபிஹம்திஹி என்று ஒரு நாளைக்கு வந்து 100 விடுத்தம் கூறுகின்றார்களோ, கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பது. எனவே அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமான 4 கலிமாக்களை கூறும் பொழுதும் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், 4 கலிமாவிலும் அல்லாஹ்வுடைய பெயர் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இது ஆக அதே நேரத்தில் அது மாத்திரமல்ல, இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், எங்களுக்கு பேர் வைக்கிறது கூட அல்லாஹ் தஆலா விருப்பம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்ன? அஹப்புல் அஸ்மா இலல்லாஹி, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது அப்துல்லாஹ் வ அப்துர் ரஹ்மான் என்றது வந்து அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான பெயர் வந்து அப்துல்லா, அப்துர் ரஹ்மான் அப்துல்லா என்றது. அப்ப அதையும் கூட என்ன வந்து எந்த ஒரு இடத்திலும் Allah என்ற அந்த வார்த்தை தனியாக ஒரு திக்ராக அங்கு வரவில்லை. மாறாக ஏதோ ஒரு திக்ருடன் சேர்ந்துதான் நாங்கள் ஓதக்கூடிய காலையிலே மாலையிலே ஓதக்கூடிய திக்ரை பாருங்கள், ஒன்றோ அதிலே Allah என்ற வார்த்தை இருக்கும், அல்லது ஆரம்பத்திலே அல்லாஹும்மன் இருக்கும். இது இல்லாத, அதனால் இவ்வளவு இருக்கக்கூடிய எங்கள் எல்லாருக்கும் தெரிந்த இந்த பெயர் தான் மிகவும் மகத்துவமான ஒரு பெயர் என்பதை நாங்கள் இந்த பாடத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் இந்த பாடத்தினூடாக Allah என்ற வார்த்தையை தான், Allah என்ற பெயரை அவனுக்கு இருக்கக்கூடிய ஏராளமான பெயர்களிலே முதலாவது அடிப்படையான பெயர் Allah என்ற பெயர் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நாங்கள் பொதுவாக பாவிக்கும் பொழுது இறைவன் என்ற அந்த வார்த்தையை பாவிப்பதை தவிர்த்து எங்கள் இறைவன் Allah என்பதை நாங்கள் பாவிக்கணும். ஏனென்றால் இறைவன் என்பது வந்து பொதுவாக ரப்பு என்ற வார்த்தை கூட பொதுவாக பாவிக்கப்பட்டது. அது சில நேரங்களில் வந்து உண்மையிலே எங்களுடைய சமூகத்தில் நாங்கள் பாவிக்கும் பொழுது சுவராக எங்களுக்கு உண்மையாக உறுதியாக தெரியும் நாங்கள் அல்லாஹ்வைத்தான் கூறுகின்றோம் என்றது. என்றாலும் கூட வார்த்தையிலே இருக்கக்கூடிய கவனம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்கான சில வார்த்தைகளை கூட தடை செய்திருக்கின்றார்கள். அந்த வார்த்தையை மொழிவதும் கூட அதை கூட மொழியக்கூடாது என்று தவிர்த்திருக்கின்றார்கள் என்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய அந்த சொற்களிலே மிக சிறந்த சொற்களை நாங்கள் பொதுவாக சர்வசாதாரணமாக பார்க்கணும். எங்களுக்கு இருக்கக்கூடியது வந்து சில நேரங்களில் வந்து சில வார்த்தைகள் இருக்கும், நாங்கள் பாவிக்க மாட்டோம். ஏன் அது எங்களுக்கு பாவிக்கிறதே ஒரு மரியாதை குறைவாக இருக்கும். எல்லா மொழிகளிலையும் இருக்கும். வந்து அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளிலே மிக சிறந்த வார்த்தையை நாங்கள் பாவிப்போம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இந்த Allah என்ற வார்த்தை மூலமாக நாங்கள் எங்களுக்கு அடையக்கூடிய பிரயோசனம் என்ன? உண்மையிலே அல்லாஹ்வின் மீது அந்த அவ்வளவு மஹப்பத். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய பொதுவாக இருக்கக்கூடிய யாரை மஹப்பத் எங்களுடைய உள்ளத்திலே நேசம் கொள்கின்றோமோ அவனுடைய வார்த்தை வாயில் எங்களை அறியாமலே வந்துவிடும். இது உலகத்திலே பார்க்கக்கூடிய, நாங்கள் ஒன்றை நேசிக்கின்றோம் என்றால் அதற்கு அடையாளமாக சில நேரங்களில் நாங்கள் காலையிலிருந்து அதை மொழிஞ்சு மொழிஞ்சே இருப்போம், அது ஏதோ ஒன்று. அப்போ நாங்கள் அல்லாஹுவை நேசம் வைக்கிறது வந்து மிக முக்கியமாக இந்த அல்லாஹுடைய வார்த்தையை ஒரு நாளைக்கு நாங்கள் எத்தனை முறை சுபஹான் Allah என்று வார்த்தை கூட, சுபஹான் Allah என்ற வார்த்தை நாங்கள் தொழுகைக்கு முன்னால், தொழுகைக்கு பின்னால், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் 33 33 33, அதே நேரத்தில் தூங்குவதற்கு முன்னால் 33, இப்படி நீங்கள் எண்ணி பாருங்கள் அன்புக்குரிய சகோதரர்களே, எத்தனை முறைகள் நாங்கள் Allah என்ற வார்த்தையை மொழிகின்றோம். எனவே இந்த அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய இந்த மிக சிறந்த அல்லாஹ்வுக்கு அனைத்தும் இருக்கக்கூடிய நல்ல பெயர்களிலே முதலாவது பெயரை நாங்கள் இன்று படித்திருக்கின்றோம். குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடியது மிக உயர்ந்த பெயர் என்ற அந்த பெயரை பெற்றது இஸ்முல்லாஹில் ஆலம் என்பது Allah என்பதுதான். இன்ஷா Allah நாங்கள் இதற்கு பிறகு வரக்கூடிய அந்த தொடரிலே நாங்கள் இன்ஷா Allah இதற்கு பிறகு குர்ஆன் சொல்லக்கூடிய பெயர்கள் ஒவ்வொன்றாக, அல்லது சில நேரங்களிலே மிகவும் சுருக்கமாக இருந்தால் இரண்டு பெயர்கள், சில நேரங்களிலே ரஹ்மான் அர் ரஹீம் இரண்டும் சில ஒரே அர்த்தத்திலே ஒரு கிட்ட அர்த்தம் வரும் பொழுது சில நேரங்களிலே அர்த்தத்துக்குள்ள தொடர்புகள் இருக்கும் பொழுது அந்த இரண்டு இஸ்ம்களை, இரண்டு பெயர்களை நாங்கள் பார்ப்போம். அல்லாஹு தாலா உண்மையிலே அவனுக்கு அஞ்சி வாழக்கூடிய, அவனை உண்மைப்படுத்தி ஒருமைப்படுத்தி வாழக்கூடிய முஸ்லிம்களாக என்னையும் உங்களையும் மாற்றுவானாக. வாஹ்ரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.